நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். திருமா இல்லாமலேயே pa ranjith அவருடைய மேடையில் ஹீரோவான Thirumavalavan, இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் எனக்கான காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தலித் மக்களுடைய நிகழ்கால அரசியல் வளர்ச்சி வரலாற்றை எழுதி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் யாருன்னு பார்க்குறப்ப அது Thirumavalavan அவர்கள் தான். ரொம்ப நுட்பமான வார்த்தைங்க, நிகழ்கால அரசியல் வளர்ச்சி வரலாறு, தலித் சமுதாய மக்களுடைய நிகழ்கால அரசியல் வளர்ச்சி வரலாற்றை எழுதி கொண்டிருப்பவர் Thirumavalavan. இன்னைக்கு வந்து 1000க்கும் மேற்பட்ட தலித் சமுதாயத்தை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு viduthalai siruthaigal katchi என்று சொல்லப்படுகின்ற அந்த மாபெரும் பேரியக்கம் காரணம். 2 எம்பி வந்து நாடாளுமன்றத்தில் போய் தலித் சமுதாய மக்களுடைய உரிமைகளை பேசுறாங்க. நாம உரிமைகளை கேட்கிற இடத்துல இருந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து மற்ற மக்களுக்கும் சேர்த்து பேசிக்கின்ற இடத்துல இருக்கிறோம் பார்லிமெண்ட்ல. அப்போ வந்து அதுக்கு காரணம் விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற மாபெரும் பேரியக்கம் காரணம். 4 எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் போய் கர்ஜிக்கிறாங்க, அனைத்து சமுதாய மக்களுடைய உரிமைகளுக்காக பேசுறாங்க, எஸ்சி எஸ்டி மக்களுடைய உரிமைகளுக்காக பேசுறாங்க. அதற்கு காரணம் யாரு? விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற பேரியக்கம். இன்னும் சொல்ல போறா இருந்தா 2012ஆம் வருடம் பஞ்சாயத்து ராஜ் நகர் பாலிகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் தலித் சமுதாய மக்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளையும் கூட இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும், இது சட்டம் சொல்லுது, இந்த சட்டத்தை அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சி கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ் மேலே தீர்ப்பு வருது, நமக்கு ஆதரவாக வருது. உடனே என்ன பண்ணுறாரு Thirumavalavan, அந்த தீர்ப்பை கொண்டு போய் வந்து எடப்பாடி பழனிசாமியிட காட்டி வந்து உரிமை கேட்குறாரு. எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கிறல. அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் காட்டுறாரு. ஸ்டாலின் அரசாங்கம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தின் அடிப்படையில் மேயர் பிரியா ராஜன் அவர்களுக்கு மேயர் பதவியை வழங்குறாங்க. அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தை கட்சி. 2018 விடுதலை சிறுத்தை கட்சி கேஸ் போடல அப்படின்னா இந்நேரம் அந்த உரிமை கிடைச்சிருக்குமா? ஏன் மற்ற கட்சிகள் போடல? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நிகழ்கால அரசியல் வளர்ச்சி வரலாற்றை எழுதி கொண்டிருப்பவர் Thirumavalavan. அதனால தான் அதை சொல்றேன் நான், சரிங்களா? அதாவது நாம இருந்தாலும் இல்லாவிட்டாலுமே நம்மளுடைய கருத்தியலை, நாம உருவாக்கி வைக்கிற கருத்தியலை பொது இடங்களில் பேசணும். நாம இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அதான் நம்மளுடைய வெற்றி என்பது. ஸோ அந்த வெற்றியை சாத்தியப்படுத்தி இருக்கின்றார் Thirumavalavan. pa ranjithனுடைய மேடையில் அவர் இல்லாமலேயே, Thirumavalavan இல்லாமலேயே அவருடைய கருத்தியல் பேசப்பட்டிருக்கின்றது. ஸோ அது என்ன மேட்ரு, அதற்கு பின்னாடி இருக்கின்ற அரசியல் என்ன, அந்த கருத்தியலை யார் பேசினா அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதான் மக்களே, உங்க எல்லாருமே தெரியும், 2 நாட்களாக சமூக வலைத்தளங்களில் ஒரு சர்ச்சை வந்து போயிருக்கு. அதாவது shalin mariya Lawrence என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், ஒரு லேடி, அவங்க வந்து கருத்தியல் ரீதியாக பேச மாட்டாங்க, வெறும் கான்ட்ரவர்சியல் ஸ்பீச் மட்டும் தான் பேசுவாங்க. ஒரு வந்து சர்ச்சையை உண்டாக்கும் விதமாக தான் பேசுவாங்க. தடாலடியாக பேசி கைத்தட்டல் வாங்கணும், அவ்வளோதான், சிம்பிள், அவங்களுடைய வேலையே அதுதான், சரிங்களா? ஸோ அந்த shalin mariya Lawrence அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, pa ranjith அவர்களுடைய வேர்ச்சொல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய கருத்தை தூக்கி முன்வைக்கிறாங்க. ஒரு ஒன்றுமே இல்லை, அந்த கருத்தில் ஒன்றுமே இல்லை. ஸோ அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக aathavan theechanya அவர்கள் என்ன பண்றாருன்னா ஒரு தடாலடி பதிலடி கொடுக்குறாரு, கருத்தியல் ரீதியான பதிலடி கொடுக்குறாரு. அந்த பதிலடியில் தான் thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அவருடைய பெயரை உச்சரித்து அவர் தான் ஏன் கரெக்டாக இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அதன் மூலமாக thirumavalavan இல்லாமலேயே pa ranjith மேடையில் ஹீரோவாக இருக்கின்றார் thirumavalavan. சரிங்களா? ஸோ aathavan theechanya அவர்கள் என்ன பேசினார் அப்படின்ற ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்க.
பேசிக் கொண்டிருந்தோம். இந்தியா முழுக்க மிகப்பெரிய அதிர்வுகளை உருவாக்கிய, தலித் உரிமைகளுக்காக போராடிய அல்லது அந்த போராட்டங்களில் வெளியே மேலெழுந்து வந்த ராம்விலாஸ் பஸ்வான் உள்ளிட்ட கன்சிராமனுடைய பகுஜன் சமாஜ் கட்சி உட்பட்ட பல கட்சிகள் காணாமல் போயிருக்கின்றன அல்லது இன்றைய காலத்தினுடைய மிக பெரும் அரசியல் அபாயமாக உருவெடுத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி RSS அரசியலுக்கு காலியாயிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான அரசியல் கட்டத்தில் மகாராஷ்டிராவில் பிரகாஷ் அம்பேத்கருடைய கட்சியும், உத்தரப்பிரதேசத்தில் சந்திரசேகர் ஆசாத்தினுடைய கட்சியும், தமிழ்நாட்டில் திருமா தலைமையிலான விசிகா மட்டும்தான் பாசிச எதிர்ப்பு, பாரதிய ஜனதா எதிர்ப்பு, RSSக்கு அடிபணியாமல் நிற்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் காலையில விவாதித்துக் கொண்டிருந்தோம்.
பார்த்தீங்களா? அதாவது ஒன்றும் கிடையாது, பாஜகவை தீவிரமாக எதிர்க்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தாங்க அப்படின்ற மாதிரி பகிரங்கமாக சொல்றாரு. வேற எந்த கட்சியும் கிடையாதுங்க, விசிகா தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது வடக்கு பக்கம் ஒரு 2-3 கட்சியை சொல்றாரு, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் விசிகா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாரு. ஏன் மற்ற கட்சிகளே கிடையாதா? இல்லை இல்லை, அதனால தான் அவர் சொல்றாரு. அதாவது புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகள் ஏதாச்சும் களங்கம் வந்துச்சு அப்படின்னா நாங்கள் தாங்க ஃபர்ஸ்ட்ல களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து வாய்ஜால வார்த்தைகள் மூலமாக வடை சுடுகின்ற நிறைய இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அம்பேத்கருடைய பெயரை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய பெயர்லாம் உச்சரிக்கலையே aathavan theechanya. எதற்காக thirumavalavan பேர் உச்சரிக்கிறாரு? ஏன்னா thirumavalavan அவர்கள் மட்டும்தான் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளை தீவிரமாக ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற ஒரு நபர். புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஹைலி எக்ஸ்பெக்டேஷன் என்னங்க, எதிர்பார்ப்பு என்னங்க? இந்த இந்திய நாடு வந்து சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனையின் மூலமாக சூழப்பட்டது, அந்த சிந்தனையின் மேல வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அந்த சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை வந்து அடிச்சு உடைச்சிட்டு ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையின் மேல இந்திய நாட்டை கட்டி எழுப்பப்பட வேண்டும். இதுதான் அவருடைய இலக்கே. யார்? அம்பேத்கருடைய இலக்கே. அப்போ வந்து எக்காரணத்தை கொண்டும் இந்த சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற கட்சிகள் கூட அம்பேத்கர் இயக்கங்கள் கூட்டணி வைக்கலாமா? நேரடியாகவோ மறைமுகமாக கூட கூட்டணி வைக்கக்கூடாதுல்ல. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அம்பேத்கர் இயக்கங்கள் என்று சொல்லிக்கொள்கின்ற நிறையா தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ சனாதன கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்காங்க, பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. ஆனால் பாஜக கூட கூட்டணி இல்லாத கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. இப்போ ரொம்ப சிம்பிளுங்க. இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட 2 சீட்டு வாங்கிட்டு கூட இருக்காரு. இதுவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட thirumavalavan போயிருந்தார் அப்படின்னா குறைந்தபட்சம் 6 சீட்டு இருந்திருப்பாங்க, உறுதி இது.
இது உண்மை, முற்றிலும் உண்மை. இதுவே பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வச்சிருந்தார் அப்படின்னா குறைந்தபட்சம் 10 சீட்டு இருந்திருப்பாங்க. குறைந்தபட்சம் நான் சொல்றது 10 சீட்டு இருந்திருப்பாங்க, அமைச்சர் பதவி கொடுத்துருப்பாங்க. அப்படிதான் இன்னைக்கு ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களையும் அத்வாலே அவர்களையும் வந்து உள்வாங்கியிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. அப்போ பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தாரு அப்படின்னா குறைந்தபட்சம் 10 சீட்டு, ஒரு மினிஸ்டர் பதவி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பதவி பணங்களுக்கு ஆசைப்படாத ஒரு நபர் தான் Thirumavalavan. நீ எனக்கு சீட்டே தரலாம் கூட பரவாயில்ல, திமுக வந்து 2 சீட் கொடுத்தாங்க, நீ எனக்கு சீட்டே தரலாம் கூட பரவாயில்ல, இந்த வட்டம் பாஜக வரக்கூடாது. ஏன்னா பாஜக வந்தாங்க அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிஞ்சிருவாங்க, அதனால வந்து பாஜக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய சீட்டுகளுடைய எண்ணிக்கையில வந்து சமரசம் செய்து கொண்ட ஒரு தலைவர் Thirumavalavan. யாருக்காக? புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளுக்காக. அதான் உண்மை. அவர் தனிப்பட்ட முறையில் அவர் பண்ணல, புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளுக்காக சமரசம் பண்ணி கொண்டார், அவ்வளவுதான் உண்மை. அது மட்டும் கிடையாது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் யாரை வந்து பாதுகாக்க விரும்பினார்? தலித் சமுதாய மக்களை பாதுகாக்க விரும்பினார், அவ்வளவுதான். தலித் சமுதாய மக்களை பாதுகாக்கணும், அவங்கள பாதுகாப்பதன் மூலமாக பொது நீரோட்டத்தில் அந்த மக்களை கலக்க வைக்கணும். அவருடைய ஹைலி எக்ஸ்பெக்டேஷன் அதானே, ஈக்குவாலிட்டி தானே. பொது சமுதாய மக்களோட வந்து அவர் போய் கலக்கணும், தலித் சமுதாய மக்களும் கலக்கணும், சரிங்களா? அதானே. ஸோ அப்போ வந்து தலித் சமுதாய மக்களை பாதுகாக்க தானே அவர் விரும்பினாரு. ஆனால் இன்னைக்கு ஜாதியின் பேரில் எக்கச்சக்க அட்ராசிட்டி எல்லாமே தமிழ்நாட்டில் நடந்துக்கு இருக்குது. அந்த அட்ராசிட்டி எல்லாத்துக்குமே முதல் ஆளாக களத்தில் இறங்குகின்ற கட்சி எந்த கட்சி? விடுதலை சிறுத்தை கட்சி. வேற கட்சி நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? விசிகா போய் போராட்டம், விசிகா தவிர்த்து மற்ற கட்சி வந்து போராட்டம் பண்ணாங்க, முதல் ஆளாக போனாங்கன்னு சொல்லி சுட்டி காட்ட முடியுமா? எந்த ஒரு அட்ராசிட்டிலையும் சுட்டி காட்ட முடியாது. வேணா 1990களுக்கு முன்பாக வேணா இருந்திருக்கலாம். அப்படி 1990களுக்கு பின்பாக தலித் சமுதாய மக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் அப்படின்னா முதல் ஆளாக களத்தில் இறங்குகின்ற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. எக்கச்சக்க உதாரணங்கள் சொல்லலாம். இன்னைக்கு வேணா வந்து ஒரு 4 சுவர் கருத்தரங்க கும்பல்கள் ஒரு 4 சுவர்களை உட்காந்துக்கிட்டு வந்து கருத்தியல் நொட்டை மட்டும் சொல்லுவாங்க, அது சரியில்லை, அது அப்படி பண்ணிருக்கலாம், இது சரியில்லை, இது இப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லி. ஆனால் உண்மையாகவே கலை யதார்த்த அரசியல் என்பது வேற. இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு களத்தில் இறங்குறாங்க தெரியுமா, அந்த கலை யதார்த்தங்கள் என்பது வேற. அட்ராசிட்டி வந்து இன்னைக்கு நடந்துடும், ஆனால் வந்து வழக்கு பதிவு பண்ணுறது 5 நாள் ஆகும். அது 5 நாள் ஏன் பதிவு பண்ணல அப்படின்னா வந்து விடுதலை சிறுத்தை கட்சி ஸ்பாட்டுக்கு போவாங்க, காவல்துறை பேசுவாங்க, வழக்கு பதிவு பண்ண சொல்லி போராட்டம் பண்ணுவாங்க. அதற்கு பின்பாக என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வழக்கு பதிவு பண்ணிடுவாங்க. வழக்கு பதிவு பண்ணதுக்கு பின்பாக என்ன செக்ஷனை நீங்கள் போட்டுருக்கீங்க, ஏங்க இந்த செக்ஷனாக போடுவீங்க, இந்த அட்ராசிட்டி இந்த செக்ஷனாக போடணும், ஒழுங்காக வந்து செக்ஷனை மாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க மாற்ற மாட்டாங்க, அதுக்கும் களத்தில் நீங்கள் போராட்டம் பண்ணுவாங்க. அப்போ அவங்க மாற்ற சொல்வதற்காக வந்து ஒரு 2 நாள் உண்ணாவிரதம் போராட்டம், அந்த போராட்டம், கமிஷன் ஆஃபீஸ் பெட்டிஷன் கொடுக்குறது, இந்த மாதிரி பல கட்ட போராட்டங்கள் பண்ணி ஒரு அட்ராசிட்டி நடக்குது அப்படின்னா 5 நாள் கழிச்சு வழக்கு பதிவு பண்ணுவாங்க. வழக்கு பதிவு பண்ண வைப்பதற்காகவே இங்கே போராட வேண்டிய தேவைகள் இருக்குது. ஆனால் வந்து இந்த சமூக வலைத்தள வாசிகளும் சரி, கருத்தரங்க கும்பலும் சரி, எளிதாக உட்காந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து விமர்சனம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அம்பேத்கர் வந்து எதற்காக வந்து இவ்வளவு பாடுபட்டார்? தலித் சமுதாய மக்களை வந்து பாதுகாப்பதற்காக தான் பாடுபட்டார். ஸோ வந்து தலித் சமுதாய மக்களை பாதுகாப்பதற்காக ஒரு கேடயமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. எந்த கட்சியும் வந்து சுட்டி காட்ட முடியாதுல்ல. நான் சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி தான் வந்து களமாடுறாங்க. ஸோ மக்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் யாருக்காக பாடுபட்டார் அப்படின்னா தலித் சமுதாய மக்களை வந்து பாதுகாக்கணும், அதான் அவருடைய பிரதான இலக்கு. அதே மாதிரி வந்து ஓபிசி சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, தலித் சமுதாய மக்களை வந்து பாதுகாத்து அதே மாதிரி ஓபிசி சமுதாய மக்களை வந்து அரசியல் படுத்தி எல்லா மக்களுமே பொது நீரோட்டத்தில் ஒன்றா கலக்கணும், அதான் அவருடைய ஹைலி எக்ஸ்பெக்டேஷன். இது எல்லாத்துக்குமே தடைக்கற்களாக இருந்து கொண்டிருப்பது எதுன்னு பார்க்குறப்ப சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற கொள்கைகள், அதுதான் வந்து தடைக்கற்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ சனாதனத்தை உடைத்து எறிய வேண்டும் என்றால் நம்ம சனாதனத்து கூட எக்காரணமும் கூட்டணி வைத்து விடக்கூடாது, நம்ம இந்து மதத்தோட வந்து கரைஞ்சு உறைஞ்சு போய்விடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் அவர் வந்து இந்து மதத்திலேருந்து புத்த மதத்துக்கு தழுவுறாரு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே அடி கொடுத்துக்கிட்டே போனார். யார்? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஸோ அவருடைய கொள்கை கோட்பாடை ஏந்தி களமாறுற நபர் Thirumavalavan. நிறைய நபர் நான் சொன்ன மாதிரி பிஜேபியோட கரைஞ்சு உறைஞ்சு போயிட்டாங்க, நேரடியாகவோ மறைமுகமாகவோ. ஆனால் Thirumavalavan அப்படி கிடையாது. ஸோ அதனால தான் aathavan theechanya அவர்கள் வெளிப்படையாகவே பேசியிருக்காரு. ஸோ அதனால தான் சொன்னேன், Thirumavalavan அவர்கள் இல்லாமலேயே பா.ரஞ்சித்தோடைய மேடையில் ஹீரோ ஆனார் Thirumavalavan என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.